வணக்கம். ஸ்ரீ பக்த உத்தவ சித்குணரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். சின்னஞ்சிறு கிராமங்கள் பலவற்றை கொண்ட அழகிய சிற்றூர் தாரூர். அச்சிற்றூரில் வாழ்ந்து வந்த வைணவ பக்தர்களுள் ஸ்ரீ உத்தவ சித்குணர் என்பவரும் ஒருவர். இப்புண்ணிய சீலர் புனித பாரதத்தில் உள்ள புராண சிறப்புமிக்க திவ்ய சேத்திரங்களை தரிசிப்பதற்காக பாத யாத்திரை புறப்பட்டார். ஊர் ஊராக சென்று பரமனை பாடி பணிந்து வந்தார். இவ்வாறு சேத்ராடனம் செய்து வந்த பக்தர் பேதரு என்ற திருத்தலத்தை வந்தடைந்தார். இவரது புகழையும் பெருமையையும் கேள்வியுற்ற பேதரு நகரத்து பெருமக்கள் இவரை பூரண கும்ப கலசங்களுடன் எல்லையிலேயே வரவேற்று நகருக்குள் அழைத்துச் சென்றனர். உத்தவர் பக்த கோடிகளுடன் அவ்வூரில் உள்ள ஸ்ரீராமர் கோவிலுக்கு எழுந்தருளினார். அடியார் அச்சேத்திரத்தில் உள்ள பெருமாளை நாம சங்கீர்த்தனங்களால் ஆனந்தமடையச் செய்தார். ஓரிரு தினங்கள் பேதரு நகரத்தில் தங்கியிருந்து பக்தர்களுக்கு ஹரி கதா காலட்சேபம் நடத்திய ஸ்ரீ சித்குணர் மீண்டும் தமது யாத்திரையை தொடர்வதற்கு தீர்மானித்தார். ஆனால் அவ்வூர் மக்கள் சுவாமிகளை அனுப்புவதற்கு சம்மதிக்கவில்லை. அடுத்து வரும் ஸ்ரீ ராமநவமி உற்சவ தினத்தின் போது சுவாமிகளை தங்கள் ஊரில் தங்கியிருந்து உற்சவத்தை பத்து நாளும் உற்சாகமாக கொண்டாடச் செய்ய வேண்டும் என்று பக்த கோடிகள் விரும்பினர். தங்கள் விருப்பத்தை தாசரிடம் கூறினர். பக்தர்களின் விருப்பத்தை கேட்டு தாசர், அன்பர்களே, ஸ்ரீ ராம நவமியை அடியேன் துவாரகபுரியில் கொண்டாட எண்ணியுள்ளேன். அதனால் அன்பர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று விடை அளித்தார். பக்த கோடிகள் அடியவரை அனுப்புவதற்கு மறுத்தனர். பக்த கோடிகள் சுவாமிகளிடம் பலவாறு மன்றாடினர். பக்தர்களின் வேண்டுகோளை அடிகளாரால் நிராகரிக்க முடியவில்லை. சுவாமிகள் அந்நகரத்திலேயே தங்கியிருந்து ஸ்ரீ ராமநவமி உற்சவத்தை கொண்டாடுவது என்ற தீர்மானத்திற்கு வந்தார். சுவாமிகளின் முடிவை கேட்டு பக்தர்கள் பெருமகிழ்ச்சி கொண்டனர். பக்த கோடிகள் ராமநவமி உற்சவத்தை கொண்டாடுவதற்கான ஏற்பாட்டை செய்தனர். ஸ்ரீ ராமர் கோவிலை சுற்றி அழகிய அலங்காரங்களை செய்தனர். உயர்ந்த மேடையில் பட்டாபிஷேக ராமர் விக்கிரகத்தை எழுந்தருளச் செய்தனர். ராமநவமி உற்சவம் ஆரம்பமானது. உத்தவர் ராமபிரானை திருமஞ்சனம் செய்வித்து பொன்மணி ஆபரணங்களாலும் வெண்பட்டு வஸ்திரங்களாலும் அலங்காரம் செய்தார். கற்பூர தீபாராதனையும் காட்டினார். அன்று மாலையில் சித்குணர் சுந்தரகாண்ட பிரவசனத்தை பக்த கோடிகளுக்கு பரமனின் வரப்பிரசாதமாக அளித்தார். இப்படியாக ராமநவமி உற்சவம் பேதரு நகரத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அவ்வூரில் வாழ்ந்து வந்த சில முகமதியர்கள் இவர்களது உற்சவத்திற்கு உபத்திரவாதங்களை செய்தனர். பந்தலில் கற்களை வீசி பக்தர்களை பயமுறுத்தினர். உத்தவர் பொறாமைக்காரர்களின் செயலைக் கண்டு மனம் புண்பட்டார். ராமச்சந்திர பிரபுவிடம் குறையை சொல்லி கண்ணீர் வடித்தார். பக்தர்களை காக்க பிரார்த்தித்தார். ராமச்சந்திர பிரபு, உனது உற்சவத்தை உற்சாகத்துடன் கொண்டாடும் எங்களுக்கு எதற்காக இப்படிப்பட்ட உபதிரவம் ஏற்படுகிறது? துஷ்டர்களை சம்காரம் செய்து இஷ்டர்களை காக்க வேண்டியது உனது திருவருள் அன்றோ? விஸ்வாமித்திர முனிவருடைய யாகத்தை கெடுக்க வந்த அரக்கர்களை அடக்கிய பேரருளாளா, எங்கள் நவமி விழாவை பங்கம் செய்ய துணிந்து வரும் தீய குணம் படைத்தோரையும் நீ தண்டிப்பாயாக. உனது திருவடி தாமரைகளுக்கு அநேக கோடி தண்டம் சமர்ப்பித்து பிரார்த்திக்கின்றோம். பக்தர்களின் பிரார்த்தனையை பரந்தாமனின் திருசெவிகள் ஏற்றன. ஸ்ரீமன் நாராயணன் ஆஞ்சநேய மகாபிரபுவை அழைத்து, ஆஞ்சநேயா, பேதரு நகரத்தில் நமது பக்தர்கள் ராமநவமி உற்சவத்திற்கு சிலர் இடையூறு விளைவிக்கிறார்கள். நீ சென்று அராஜகம் செய்வோரை அடக்கி நமது அன்பர்களை காத்திடுவாய் என்று திருவாய் மலர்ந்து அன்பு கட்டளையிட்டார். ஸ்ரீ ராம நவமிக்கு இடைஞ்சலா? இப்பொழுதே சென்று எனது ராம நாமத்தை நிந்தித்தவர்களை சந்தித்து சின்ன பின்னமாக்குகிறேன் என்று வீரவேசத்துடன் மாருதி வாயு மார்க்கத்தில் பேதரு நகரத்தை வந்தடைந்தார். பேதரு நகரத்து மசூதி முன்பாக வந்தார். ஆஞ்சநேயர் தமது உருவத்தை சிறிதாக மாற்றிக்கொண்டு மசூதியின் நுழைவாயிலில் உள்ள தூண் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். தமது வாளை சுழற்றி ஒரு பெரிய தூணை கீழே சாய்த்தார். இதனை கவனித்த காஜி ஒருவர், வந்திருப்பது சகல வல்லமைகளும் பொருந்திய ஆஞ்சநேயர்தான், இவரை தவிர வேறு எவருக்கும் இத்தகைய பலம் இருக்க முடியாது என்பதனை தெரிந்து கொண்டார். வாயுபுத்திரனை வணங்கினார். அஞ்சனை மைந்தா, வஞ்சனம் எதற்கு? பிறர் அஞ்சும்படியான கோபம் கொள்வதின் நோக்கம் என்ன? காஜியின் கேள்வி கேட்டு மாருதி, உங்கள் மதத்தை சேர்ந்த சிலர் எமது பக்தரின் ராம நவமி உற்சவத்திற்கு பற்பல தொல்லைகளை தருகிறார்கள். அவர்கள் அகம்பாவத்தை அடக்கவே யாம் வந்துள்ளோம் என்று சொன்னார். மாருதியின் மொழி கேட்டு காஜி, பகவானே, அறியாமல் செய்தோர் பிழையை பொறுத்தருள்வீர். யாம் இப்பொழுதே அவர்களை அழைத்து வந்து தங்களிடம் மன்னிப்பு கேட்க செய்கிறேன். இலங்கையை அழித்தார்போல் இந்த மசூதியையும் தகர்த்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு மசூதிக்குள் சென்றார். தொழுகைக்கு வந்த ஆட்களை பார்த்து காஜி, நமது ஆட்களில் சிலர் ராம நவமி உற்சவத்திற்கு இடையூறு செய்கிறீர்களாம், அது தவறு. மசூதியை அழிப்பதற்காக ஆஞ்சநேயர் எழுந்தருளியுள்ளார். நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்டால் மசூதி பிழைக்கும் என்றார். காஜியின் வார்த்தைகளை கேட்டு தொழுகைக்கு வந்தோர் மாருதியை பற்றி ஏளனமாக பேசி எள்ளி நகையாடினர். காஜி என்ன செய்வதென்பது அறியாது குழம்பினார். ஆஞ்சநேயருக்கு கோபம் அதிகரித்தது. அரை நொடியில் மசூதியை தரைமட்டமாக்கினார். எனது நாயகனை மதியாத இவர்களது மசூதி ஒன்று கூட இந்த நகரத்தில் இல்லாது செய்கிறேன் என்று கூறி சீற்றத்தோடு புறப்பட்டார். காஜி அவர்கள் விரைந்து சென்று நவாப்பிடம் விவரத்தை கூறினர். நவாப் இதற்கு என்ன மார்க்கம் என்று கேட்டார். அரசே, ஆஞ்சநேயரை வேண்டுவதால் இனிமேல் ஆகப்போவது எதுவுமே இல்லை. நாம் உத்தவ சித்குணரை சந்தித்து ஆஞ்சநேயரை அமைதி கொள்ள செய்வோம் என்று யோசனை சொன்னார் காஜி. நவாப்பும் காஜியும் உத்தவர் கொண்டாடும் ராம நவமி உற்சவம் நடக்கும் கோவில் மண்டபத்திற்கு வந்தனர். மன்னனை கண்ட மகான் எழுந்து பணிந்து வரவேற்றார். நவாப் அவரை தொழுது, சுவாமி, எமது மதத்தை சேர்ந்த சில மதியினர்கள் தங்களது ராம பூஜைக்கு தொந்தரவு தந்தார்கள் என்று அறிந்தேன். அதற்காக ஆஞ்சநேயர் பொங்கி எழுந்து மசூதிகளை தகர்த்து தள்ளுகிறார். அவரோடு மோதுவதற்கு எவராலும் ஆகாது. அன்பிற்கு கட்டுப்படும் அந்த மகானுபாவரை தாங்கள் அமைதி கொள்ள செய்து எங்களை ரட்சிக்க வேண்டும். எங்கள் மதத்தினரால் உங்கள் பண்டிகைக்கு இனிமேல் எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றார். நவாப்பின் உருக்கமான வேண்டுகோள் உத்தவரின் உள்ளத்தை நெகிழச் செய்தது. நடுநிலைமை தவறாது அரசு புரியும் நவாப்பின் ஆட்சியை புகழ்ந்து பேசினார் உத்தவர். அரசே, இந்த சம்பவம் நாட்டின் ஒற்றுமையை ஓங்கச் செய்யும். யாம் இப்பொழுதே ராமபிரானிடம் பிரார்த்திக்கிறேன். உத்தவர் தியானத்தில் அமர்ந்தார். ராமனின் திருவருளால் ஆஞ்சநேயர் அமைதி கொண்டார். தமது இருப்பிடத்திற்கு சென்று ராம தியானத்தில் லயித்தார். உத்தவர் ராம நவமியை கோலாகலமாக கொண்டாடினார். பேதரு நகரத்து பெருமக்கள் உத்தவரின் பக்திக்கும் பெருமைக்கும் அடிபணிந்தார். அரசன் பொன்னும் பொருளும் பட்டு வஸ்திரங்களும் விருதுகளும் கொடுத்து உத்தவ மகாபிரபுவை கௌரவித்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு இரு மதத்தினர்களுக்கிடையே இருந்து வந்த ஒற்றுமை மேலும் வலுப்பெற்றது. இந்து முஸ்லிம் என்ற பாகுபாடு மறைந்து போனது. ஓரிரு தினங்கள் அவ்வூரில் தங்கியிருந்து துவாரகபுரி யாத்திரையை தொடர்ந்தார் உத்தவர். இவ்வாறு திருத்தலங்கள் தோறும் சென்று கதா காலட்சேபத்தால் உலகிற்கு சௌபாக்கியத்தையும் சௌக்கியத்தையும் நிலைத்திருக்கச் செய்த ஸ்ரீ பக்த உத்தவ சித்குணர் அனந்தனின் அடிமலரினை அடைந்து வாழும் பேரின்ப நிலை கண்டார். இத்துடன் ஸ்ரீ பக்த உத்தவ சித்குணரின் வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த தனாசடரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.